டபுள் டக்கர் டண்டனக்கா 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 double decker triple triple decker triple decker டண்டனக்கா. நம்ம எந்த கைஸ் ஒரு வித்தியாசமான அனுபவமா, வர அனுபவம் இல்லை. ஒரு போட்டோ ஷூட்டுக்கு வந்தோம். போன எபிசோடில் நீங்கள் பார்த்தியா இல்லை, மெட்டல் டிடெக்டர். அதுக்கு முன்னாடி ஆசையார விட்டுச்சு கரமாக பிடிக்கலாம் அப்படின்னு வந்தால் ஒன்றும் நடக்கலை. சர்ஃபோரமாக வருடங்களுக்கு முன்னாடி பண்ணது கிழக்கான் இல்லைன்னா கிழங்கான் அப்படிங்கிற மீனை பிடிக்கிறது. தம்பி சஜான் அங்கிட்டு பார்த்தீங்கன்னா அந்த சர்ஃபில் போட்டுட்ருக்கா. அப்படி நம்மள் வண்டியை பார்க்கிங் செய்து விட்டு ஆட்டம் சாத்துமே சுரு கரம் பொடி சைஸில் ஒன்று அவன் பிடிச்சான். அதனால தான் நான் இன்ட்ரோ எடுக்க. ஏய் இன்ட்ரோ எல்லாம் எடுத்துருக்கு தேர்மலை ஸ்தனம்டா. இது என்ன ட்ரவாலியா? ஆ, முக்கி முக்கி பிடிக்கிற நேரத்தில் ஒருவனும் அடிக்க மாட்டான். ஓகே ஜி. ஜி என்ன சொல்கிறாருன்னா சபிக்கி எடுப்போம், ஐஸ் பாக்ஸை நிரப்போம் அப்படிங்காரு. நம்மளும் உற்சாகமாக வீடியோ எடுப்போம். என்னுடைய டார்கெட் கிழங்கான். கிழக்கான் இல்லைன்னா கிழங்கான் மீன். ஓ ஆ ஆ ஓய் ஓகே. அப்போ இன்னைக்கு பாக்ஸ் நிரம்பும். Guys, very tasty fish. அதுவும் இதை ஒரு சீரியஸாகவே சொல்லலாம். எப்படி சொல்லலாம்னா, குழந்தைகளுடன் ஸ்பாட்டுகளுக்கு எங்கேயுமே பிடிக்க இடமே கிடைக்காமல் அல்லல் படுபவர்கள் இந்த மாதிரி உள்ள ஃபிஷ்ஷிங்கை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். It's lot of fun. And என்ன சொல்கிறது, இந்த கிழங்கான் மீன் வந்து ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான ஃபிஷ்ஷும் கூட. சிக்கெட் எடுத்து வந்து வச்சுருவோம். செவிக்கிக்கு பின்னாடி கட்டி போடுவதற்கு சிக்கட வேண்டாம், மினி அவ சைடில் இருக்கட்ட. எவனா வித்தியாசம் அடித்தா மினியாலையும் அடிக்கட்டும். எடு சபிக்கேடு சபிக்கேடு. பாருங்க பாருங்க, ஒரு ட்ரவாலி குட்டி, இரண்டு கிழக்கான் கிழங்கான் சஜம் பிடிச்சாச்சு. எங்கே இருக்கு கைஸ்? அப்போ வேடிக்கை பார்த்துடுங்க. கம்பெனி ஓனருக்கே வந்து சஜம் தான் வந்து டெலிவரி. நம்மள் கடையில் வாங்கின பொருள் இப்போ நம்மிடம் இல்லை. மாட்டிட்டு இதை பத்திரமாக எடுக்கணும். காற்றெல்லாம் அடிக்கிற நேரத்தில் அதுவாகவே சிக்கல் விழுந்துடும். இந்த இதில் ஒன்றுன்னா வச்சுருக்காங்கல்ல. இந்த சின்ன மீனோட சேர்த்து பெரிய மீன் பிடிக்கிறதுக்கு ஆசைப்படுவோம்ல. நம்ம மினியாவை எண்டில் வெயிட்டுக்கு பதிலாக போடுக.
அடிச்சா தரவுண்டால பண்ண வேண்டியதெல்லாம் இந்த மாதிரி சும்மா அந்த சர்ஃபில் வீசிட்டு ஜஸ்ட் இதுக்கான கரையோட தான் பக்கத்துலேயே வீசிட்டு உள்ளே விட்டுட்டு இவனுங்க அந்த மண்ணோட நிற்பானுங்க. ஜஸ்ட் ரிட்ரீவ் பண்ணி எடுக்க வேண்டியதான். அந்த அடிச்சானுங்க, அடிச்சு விட்டானுங்க. ஏல சைஸ் உள்ளதை பிடிச்சி விட்டான் பாருங்க. நம்பல் பிடிக்கிறதுக்கு முன்னாடி சைஸ் எல்லாம் இல்லை, இன்றைக்கி வந்து தரம் கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலும் மிக மிக ருசியான மீன். தைரியமாக கம்பெனி வந்து ஓனர்ஷிப் எடுக்கலாம். சரி பை சதன் வந்து பிடிக்க, அண்ணன் வந்து பிடிக்க வேண்டாமா? இப்படி சர்ஃபோட ட்ராப் பண்ணிவிட்டு மண்ணோட ஒட்டி தான் இழுக்கணுங்க. மண்ணோட ஒட்டி தான் இருப்பானுங்க இவனுங்க. ஏல டயலாக்லாம் பேசுகிறேன், அடிச்சிருங்களே. இந்த சபிக்கு எங்களுக்கு நம்பிக்கையான சபிக்கு. ஏல பாருங்க, நம்மள் வர ஆரம்பிச்சோன்னா கடல் கொந்தளிக்க ஆரம்பிச்சாச்சு. இதோட வெயிட்டான வெயிட்டு போடணுமா? அடுத்து வந்து பொடியனை பிடித்து விட்டான் சதன். இந்த பயல் அடித்து பிடித்து விட்டான். கொலாம்பில் நெல் வார பாருங்க. இன்னைக்கு நமக்கு வாய் பார்க்க வேண்டியதெல்லாம் இதெல்லாம் பிடிப்போம். சூப்பர் மீன் கொண்டு வா. இந்த அவத்த அடித்தான் நமக்கு கம்பெனிக்கு அடித்து விழுந்து அடி விழுந்து. எல்லாம் ரெண்டு பேரா ஒருத்தனா? எல்லாம் வா, ஒருத்தன் தான். இந்த வாரத்தை வரான் பாருங்க, ஒருத்தன் தான். ஏலா பிடிச்சா பெருசா பிடிப்போம்ல. ஏலா ஏலா பாரல, சைஸ பாரல, சைஸ பாரல, சைஸ பாரல. இதாம்ல இதாம்ல ஏழை கிழங்கான் நந்தி வந்ததுக்கு நான் வந்து அப்பிச்சாச்சு இல்லையா? ஏல லைன் வந்து ஸ்நாக் ஆகி விடப்படாது.
எனக்கு கண்ணலோடி ஸ்நாகு,
ஆஹா,
கண்ணலோடி ஸ்நாகு.
Thanks படி, thanks a lot for coming. எங்கள் உணவுக்கு வந்தமைக்கு மிக்க மிக்க நன்றி. இன்னைக்கு வாக்ஸை நிரப்பிட்டு தான் அடுத்த வேலை. பாருங்க, இந்த மாதிரி மண்ணோட ஒட்டி தான் நிற்பானுங்க இங்கே, கரையோட ஒட்டி.
என்ன ஏதோ பெரிது அடிச்சிருக்குது, பெரிது அடிச்சிருக்கு நம்ம சஜனுக்கு. இல்லை என்ன இந்த இழுப்பு இருக்குது? ரவாலின்னு நினைக்க. குயின் ஃபிஷ்ஷா? இது இது பயங்கர டேஸ்டாக இருக்கும்ல. மற்ற பாம்பேனா மாதிரி வேணத்துல உள்ளது. ஓ ஹோ ஹோ இல்லை இல்லை, நாங்களும் பிடிப்போம் இல்லை. ஆமால, இல்லை இது நல்ல மண்ணோட வந்து கிடக்கும் நிறைய. அடிப்பொலி டேஸ்டியான ஃபிஷ். இல்லை இப்போ அதுக்கு எடுக்கும். அடிச்சாம்பாரு அடிச்சாம்பாரு அடிச்சாம்பாரு. யாரில் இந்த வாரத்து வரா? பொடியானா தான் இருப்பான் அவனை. இந்த வாரத்து வரான் பாருங்க, பாருங்க பொடி பையதான். ஏழை எந்துவா?
ஒரே சைஸ்ல, ஒரே சைஸ்ல
ஆ ஒரே சைஸ் தான்.
தண்ணி இல்லாத இடத்துல கிடக்கு.
ஆமாம் ஆமாம். நன்றி படி, thanks படி, thanks a lot for coming. ஓ யார் அது? தூரத்தில் இருந்து அடிச்சிருக்கான், விழுந்தவன் அடிச்சான். இவன் தானா? பாரு, டபுள் டக்கர், ரெண்டனக்கா டண்டனக்கா டண்டனக்கா, double decker, triple triple decker, triple decker டண்டனக்கா. சரி, ட்ரிபிள் டக்கரில் உள்ள பொடி பொடி டக்கரை வந்து விட்டுரும், ரொம்ப பொடியராக இருக்கான். இந்தப்பா, நன்றி கைஸ், எங்கள் உணவுக்கு வந்தமைக்கு மிக்க மிக்க நன்றி. உன்னை தலையில வாலில் கட்டி தூக்கியிருக்கான். ஏல மனுஷனால நீ வால் மெதுவா மெதுவா மெதுவா. அது எங்க கிடக்கு?
வயித்துல.
ஓ, வயிற்றுல ஹூக் ஆயிருக்கா?
விடு விடு, நான் எடுக்க, நான் எடுக்க.
இங்கேக்கு கம்பேரிட்டிவ்லி சைஸ் உள்ளவன் ஒருவன் அடித்தான். மீண்டும் thanks படி, thanks a lot for coming. போடும் இந்தா. நன்கு அடித்து தந்த பயலுக்கு இப்போ கம்மியாக அடிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. ஏழை எந்துவா அந்த அடிங்களே. நாங்கள் ரெண்டு பேர் வீட்டுக்கு குழம்புக்கு மீன் ரெடி பண்ண வேண்டாமா? எப்படி ஜம்முன்னு இருக்கா இந்த மாதிரி சர்ஃப்லன்ட்டு ஜாலியாக நனைஞ்சு நனைஞ்சு இல்லை ஷூட்டிங்குக்கு காய்மலை.
மிக பொடியன். ஐயோ, அவனுக்கு அவனுடைய தாடை பகுதியெல்லாம் செஞ்சிருச்சு. அதனால் அவனை தப்பிக்க மாட்டான்.